அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? அதாவது 2026 தேர்தலை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கட்சியுடைய பலமும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அற்புதமாக தலைவர் வந்து என்ன செய்கிறாரு, தன்னுடைய பிரச்சார பயணத்தை அற்புதமாக ஆரம்பிச்சிட்டாரு. இதில் ஆகஸ்ட் மாதம் இன்னும் தீவிரமாக அவருடைய பிரச்சாரம் இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு பலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். புதிய முயற்சிகள் எடுப்பார், இன்னும் தெளிவாக பேசுவார். அவருடைய பேச்சில் ஆக்ரோஷமும் எதிர்கட்சியை எப்படி அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஆகஸ்ட் மாதம் இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி எதிர்கட்சி வந்து சில லீடரை அங்கிட்டு இருந்து இங்கிட்டு இருந்தால் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவரும் சில லீடரை பல கட்சியிலேருந்து சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஆனாலும் தான் கட்சியிலிருந்து வெளியே போன இவருடைய பரம எதிரிகளை சேர்க்கறதுக்கு எந்த வகையிலையும் அவர் என்ன செய்ய மாட்டார், அதற்கான ஒரு பாசிபிலிட்டியை கொடுக்கவே மாட்டார். ஆனால் அவங்களுடைய முயற்சிகளும் அவங்களுக்காக மற்ற கட்சிகளுடைய முயற்சிகளும் இவர்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனாலும் அதற்கான வாய்ப்புகளை எங்கேயும் கதவு திறக்க வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த பிராப்தம் போகும். ஆனால் சென்ற இடம்லாம் நல்ல கூட்டமும் நல்லா இருக்கும். அவருடைய பேச்சு திறன் அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நல்ல ஒரு பொதுமக்களோட பழைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பும் ஒரு எழுச்சியும் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இருந்தாலும் நல்ல கூட்டணி அமையணும் அப்படிங்கிறது தொண்டர்களுடைய விருப்பத்தையும் அவர் உணர்ந்துக்கிட்டு அதற்கான பல முயற்சிகளையும் அவர் எடுப்பாங்க. அதே போல் வந்து இப்போ அவரோட நல்ல பிஜேபி அற்புதமாக கூட்டணி அமைச்சிருந்தாலும் கூட மற்ற சிறுபான்மையினர் ஓட்டை கவர் பண்ணுறதுக்கு என்ன வழி உண்டு அப்படிங்கிற விஷயங்களையும் அவர் அனலைஸ் பண்ணி அந்த ஓட்டை கவர் பண்ணுறது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் புதிய புதிய விஷயங்களை கொண்டுட்டு வருவாங்க. அதே போல் இன்றைக்கி வந்து மீடியா ஃபீல்டு ரொம்ப ஒரு முக்கியமானது. அதற்காக இன்றைக்கி வந்து பல நிறுவனங்கள் இருக்குது. அதில் சரியான நிறுவனங்களில் ஒப்பந்தம் பண்ணி அது இன்னும் பிரச்சாரத்தை எப்படி வலுவாக கொண்டு போகிறது, மக்களை எப்படி நேரில் போய் சந்திக்கிறது, மக்களோடு மக்கள் எப்படி பழகிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒரு 8 மாதத்துக்கு முன்னால் 2026 தேர்தல் 8 மாதத்துக்கு முன்னால் சிறந்த ஆலோசனை, சிறந்த விஷயம் எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இருந்தாலும் அவர்களுக்கு இன்னும் வந்து மக்கள் பணி ஆற்றலை அப்படிங்கிறது எதிரிடத்துலேருந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். சில உள்கட்சியில் சில கோளாறுகளை இருக்க தான் செய்யும். எந்த கட்சி உள்ளே வருது அப்படின்னு தெரியாத அளவுக்கு சில பிரச்சனைகளை உருவாக்க தான் செய்வாங்க. எது இருந்தாலும் தலைவர் வந்து அவருடைய நேர்கோட்டு பாதையை பக்காவாக பண்ணுவார். அதனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பல வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய மாதம். பிரச்சாரத்தில் அந்த ஒரு உத்தியோகத்தில் எல்லாத்துலேயுமே வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக அற்புதமாக அமையும். நன்றி.